காலை உணவு திட்டத்தை சத்துணவு பணியாளர்கள் வசம் ஒப்படைக்க வேண்டும். பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். காலை உணவு திட்டத்தை சத்துணவு பணியாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று Dharmapuri யில் நடந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு சத்துணவு பணியாளர்கள் ஒன்றிய மாவட்ட பொதுக்குழு கூட்டம் Dharmapuri அரசு அலுவலர் ஒன்றிய கட்டிடத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சாந்தி தலைமை தாங்கினார். Dharmapuri மாவட்ட அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தலைவர் குமார் முன்னிலை வகித்தார். சத்துணவு பணியாளர்கள் சங்க செயலாளர் வினோதினி வரவேற்றார். அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில பொதுச் செயலாளர் சிவகுமார், மாநில பொருளாளர் சங்கர், மாநில துணைத் தலைவர் ஆலிஷ் ஷீலா, மாநில செயலாளர் வெங்கடசாமி ஆகியோர் சிறப்பு உரையாற்றினர். மேலும் நிர்வாகிகள் மணி, மாணிக்கம், அசோக்குமார், மாதையன், ஃபயாஸ் மேரி, மாதப்பன், பிரகாசம், கோவர்த்தனம், பாலமுருகன், குணசேகரன், ஜெயகாஞ்சனா, தமிழ்மணி, முனுசாமி, செந்தில்குமார், சங்கர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினர். சத்துணவு பணியாளர்கள் அனைவரும் அரசு ஊழியர்கள் ஆக்கி காலை முறை ஊதியம் வழங்க வேண்டும். காலை உணவு திட்டத்தை சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் வசம் ஒப்படைக்க வேண்டும். அவர்களை முழுநேர பணியாளர்களாக்க வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் ஓய்வு பெறும்போது வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிதியை ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்த வேண்டும். அதேபோல் சமையல் உதவியாளர்களுக்கு மூன்று லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். பதவி உயர்வு கருணை அடிப்படையில் வழங்கப்படும் நியமனத்தை கால தாமதமின்றி வழங்க வேண்டும். காலியாக உள்ள சத்துணவு அங்கன்வாடி மைய காலி பணியிடங்களை கல்வி தகுதிக்கு ஏற்ப சமையல் உதவியாளர்களுக்கு நிபந்தனைகள் இன்றி பதவி உயர்வு வழங்க வேண்டும். மருத்துவ படி ரூபாய் ஆயிரம் வழங்க வேண்டும். சத்துணவு பணியாளர்கள் அனைவருக்கும் ரிஸ்க் படி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதில் சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் சங்கீதா நன்றி கூறினார்.
நம்ம போட்ட கூட்டமா இருந்தாலும் அது சத்துணவு பணியாளர்கள் கூட்டம், அங்கன்வாடி பணியாளர்கள் கூட்டம் தான். உங்களை பற்றி தான் இன்று மாவட்டம் பேசிக் கொண்டிருக்கிறது, மாவட்ட ஆட்சியர் பேசிக் கொண்டிருக்கிறார், மாவட்ட செயலாளர் அரசு மட்டத்தில் செயலாளர் பேசிக் கொண்டிருக்கிறார், அமைச்சர் மட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், டிஆர்ஓ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற உயரதிகாரிகள் முழுக்க சத்துணவுல பிரச்சனை, சத்துணவு கூட்டத்துல பிரச்சனை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து நம்ம கோரிக்கைகள் எடுத்து வைக்கிற விதத்தை வைத்து மாதையன் அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதே போல மேலாளர் தலைவர் நேற்று இருந்து மயக்க நிலையிலேயே இருக்காரு பாவம் மாதப்பன். அவங்க வீட்டு அம்மா வந்து நான் போக மாட்டேன் சார், இந்த ஆள் இப்படி கிடக்காரு அப்படின்னு சொல்லி நேத்துல இருந்து இரண்டு சண்டை. என்ன என்ன பண்ணாரு, நேத்துல இருந்து ஒரு மாதிரியா இருக்காரு.
ஏமா அவர் டென்ஷன் ஆயிட்டாருமா. மாவட்ட தலைவர் நேற்று கூட்டம் நடத்தி ஆகட்டாரு. நான் கூட்டம் வேணாம் வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வரும்போது நடத்திதான் ஆகணும்னு சொல்லி சொன்னார். உண்மையே இந்த கூட்டம் நடைபெற மிக காரணமாக இருந்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய மேனாள் தலைவர்கள் மணித்தலைவர் எழுங்க போலாம், நாளைக்கு கூட்டம் நடத்தணும்னு சொல்லி சொன்னார். மாவட்ட தலைவரோட தொடர்ச்சியாக நாங்கள் இரவு ஒரு மணிக்கு தான் போய் படுத்தோம். கூட்டம் நடத்திங்கன்னா நடத்த நாங்க தயாரா இருக்கோம். நிப்பாட்டுங்க, அதாவது அந்த கூட்டத்தை நிப்பாட்டி இருக்க வேண்டும், நமது கூட்டம் நடந்திருக்க வேண்டும். நிப்பாட்டுறதுக்கான முறைகள் அவங்களுக்கு தெரியல. அதை நாம எடுத்து அரசுக்கு எடுத்து வைத்தோம். கடைசி நேரம் வரை போராடினோம். சந்தர்ப்பவாத கூட்டம் அது, அது வந்து அரசாங்கத்தின் கோரிக்கை முறையாக வைக்காது. அதெல்லாம் உணர்ந்துதான் நாம சொல்றோம். நாம சந்தர்ப்பவாத கூட்டம் இல்லை என்பதை நம் முன்னிலை நிறுத்தி கொண்டு நீங்கள் சார் நாங்க ட்ரை பண்ணோம், போன் பண்ணோம், நாங்க வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பண்ணது தெரியல, பஸ்ல போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சோம் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்படி சகோதரிகள் நம்ம வந்து இங்க இருந்துட்டு Dharmapuri மாவட்டத்துல இருந்து நீங்க வர்றது ஒரு பெரிய, நாங்க சொல்ற பத்து மணிக்கு செய்தி சொல்றோம் ஒரு இருக்கின்ற போதும் கூட இன்றைக்கு நம்ம இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். நாம் வெற்றி பெறுகிற கூட்டம் நாம தான்.